சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கடவூர் தரிசனம் செய்து திருக்கடவூர் மயானத்தில் மறுவார் கொன்றை மதிசூடி என்பதாக தேவாரம் பாடியதாக நாம் சென்ற பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஏயர்கோன் கலிக்காம புராணத்தில் ஒரு 146வது பாடல், அதாவது பொங்குமிசை பதிகம் மறுவார் கொன்றை என போற்றி திருவீரட்டானத்து தேவர் பிரான் சினக்கூற்றையின் பொறுவீரம் தொலைத்த கழல் பணிந்து பொடியார் மேனி மறு ஈரத் தமிழ் மாலை புனைந்து ஏத்தி மலை வளைத்த பெருவீரர் வலம்புறத்து பெரு ஆர்வத்தோடும் சென்றார் என்று திருக்கடவூரில் இருக்கக்கூடிய இன்னொரு கஷேத்திரமாகிய திருக்கடவூர் வீரட்டம். இதுதான் இப்போ நாம் திருக்கடையூர் கோயில் என்று சொல்லிக் கொண்டிருப்பது. திருக்கடையூர்னாக்க நமக்கு ஞாபகம் வருவது இந்த கோயில் தான். இதுலேருந்து 1 கிலோமீட்டர் பின்னாடி இருக்கிறது தான் திருக்கடவூர் மயானம். அதை தான் நம்ம சென்ற முறையில் பார்த்தோம். திருக்கடவூர் வீரட்டம் என்பது மார்க்கண்டேயருக்காக சுவாமி யமனை சம்ஹாரித்த தலம். அது சம்ஹாரம் செய்த தலம். அந்த கஷேத்திரத்தில் சுவாமி காலசம்ஹாரமூர்த்தி பாலாம்பிகை சமேதராக எழுந்திருக்கிறார். கர்ப்பகிரகத்தில் சுயம்பு மூர்த்தியாக சுவாமி அமிர்த கடத்திலிருந்து வந்த சுவாமி இருக்கிறார். அவரோட திருமேனியில வெடித்து தோன்றிய தழும்பும் காவலன் வீசிய பாச தழும்பும் இருப்பதை நாம் என்றளவும் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி அவர். அந்த பெருமானுக்கு மூவர் தேவாரமும் இருக்கிறது. அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதில் பொடியார் மேனி என்று தொடங்கக்கூடிய பதிகம் பாடுகிறார். பொறுவீரம் துளைத்த கழல் பணிந்து பொடியார் மேனி. பதிகம் பேரு பொடியார் மேனி. ஏன்னா பொடியார் மேனின்னு தொடங்குறதே பதிகத்தை தலைப்பாச்சார் சேகரார் சாமி. மறு ஈரத்தமிழ் மாலை, மறுனா வாசனை, ஈரம், ஈரம் பொருந்திய ஈரம் என்பது இந்த இடத்துல அன்பு, ஈரம் என்பது அன்பை குறிக்க, சுவாமி மீது ஒரு வைத்திருக்கக்கூடிய அன்பை குறிப்பதனால மறு ஈரத்தமிழ் மாலை புனைந்து ஏத்தி மலை வளைத்த பெருவீரர், மலையை வில்லாக வளைத்த சுவாமி, மேருமலையை வில்லாக வளைத்தவர். அதனால மலை வளைத்த பெருவீரர் வலம்புறத்து பெருகு ஆர்வத்தோடும் சென்றார். வலம்புறத்துக்கு போறாருன்னு அடுத்த ஊருக்கு போறார். அதை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது பொடியார் மேனியனே என்று தொடங்கக்கூடிய திருக்கடவூர் வீரட்டம் திருப்பதிகம். அதை எடுத்துக்கொள்ளுங்கள். நட்டராகம் என்கின்ற பண்ணில் அமைந்திருக்கிறது. நட்டராகம் பந்த்வராளி என்கின்ற ராகத்தில் இதை பாடுவார்கள், ஓதுவார்கள்லாம். இது நமக்கு தெரிஞ்சது தான். பொன்னார் மேனியனே பொன் செய்த மேனியினீர், இதெல்லாமே உங்களுக்கு நடராகம் தான்.
பொடியார் மேனியனேயே புரிநூல் ஒரு பால் பொருந்த வடியார் மூவிலை வேல் வளரங்கையின் மங்கையோடும் கடியார் கொன்றையனே கடவூர்தனுள் வீரட்டத்தம் அடிகேல் என்னமுதே எனக்கார் துணை நீயலதே காராரும் பொழில் சூழ் கடவூர் திரு வீரட்டத்துள் ஏறாரும் இறையை துணையாயெழில் நாவலர்கோன் ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே. பொடியார் மேனியனே. பொடி என்பது திருநீரை குறிக்கிறது. பொடினோரும் சிறு தொண்டருக்கு அருள் செய்யும் பொருட்டாக கடினகராய் விட்டிருந்தான் கணபதி சிரத்தானே என்று பாடுதான். பொடியார் மேனியனே புரிநூல் ஒரு பால் பொருந்த. ஒரு பால் பொருந்துகிறதுனா ஒரு பாகத்துல போட்டிருக்கார், இன்னொரு பாகத்தில் அம்பாளுடைய பாகம் அது புரிநூல் தெரியவில்லை என்பதாக அர்த்தம். வடியார் மூவிலை வேல். வடியார்னா வடித்தெடுக்கப்பட்டதாகிய வேல்னு அர்த்தம். வேல் வடித்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடன்னு புறநானூறு பாட்டு இருக்கு இல்லையா? ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, தாண்டவனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுதல் கொள்ளற்கடனே, களிறு பெயர்ந்து எரிதல் காளைக்கு கடனேன்னு புறநானூறு. அதனால வடித்தல், வேலை வடித்து தான் எடுக்கணும். அதனால தான் வடிவேல் என்ன பேர், வடித்தெடுக்கப்பட்ட வேல், அதனால வடிவேல் அப்படின்னு பேர். வடிவழகி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களா. அதான் படியார் மூவிலை வேல் வளரங்கையின் மங்கையோடும். இந்த இடத்துல அங்கையின் மங்கையின் இருக்க, கங்கையின் மங்கையின் இருக்க. கங்கை தான் பாட்டு. அங்கையின் இந்த இடத்துல இருந்ததுன்னா மாத்திக்கணும், கங்கை அது. வளர் கங்கையின் மங்கையோடும் கடியார் கொன்றையனே. கடினா வாசனை, வாசனை பொருந்திய கொன்றை மலரை சுடவன் அர்த்தம். கடவூர் தனுள் வீரட்டத்து எம் அது கடவூர் மயானம், அதனால கடவூரில் மயானம்னு பாடினாங்க. கடவூரில் வீரட்டம், இது கோயில் பேர் வீரட்டம். அதனால கடவூர் தனுள் வீரட்டத்து எம் அடிகேல் என் அமுதே. சாமி பேரே அங்கே அமுது தான், அமிர்த கடேஸ்வரர் தான் பேர். மிருத்யு அப்படின்னா மரணம்னு பேர். அம்மிருத்யுனா மரணம் இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் அம்ருத்யு, அமிர்தம்னு அதுக்கு பேர். அமிர்த கடேஸ்வரர், தமிழில் அமிழ்து என்று சொல்கிறோம் நாம இல்லையா? அதனால் கொழுஞ்சாறு, மதுரை கொழுஞ்சாறுன்னு அதுக்கு தமிழில் ஆண்டாள் பேர் வைப்பாங்க. மதுரை கொழுஞ்சாறுன்னு. அதுக்கு பேர் என்ன? அமுதத்துக்கு பேர் என்னவா? மதுரை கொழுஞ்சாறு. அடிகேல் என்ன முதே எனக்கு ஆறு துணை நீ அலதே. உன்னை தவிர உனக்கு யார் சுவாமி துணையாக இருக்கிறார் என்று சாமி பார்த்து கேட்கிறார். பிற யாரும் தடையாய் பிரமந்தலையில் பலிகொள். சுவாமி சடையிலே பிறைய வைத்திருக்கிறார். பிரம்மனுடைய கபாலம், அதில் தான் பலி பாத்திரமாக சாமி வைத்துக்கொண்டு பலி வாங்கி கொண்டிருக்கிறார். அதான் பிரம்மன் தலையில் பலிகொள். மறையார் வானவனே, வேதத்தை ஓதக்கூடியவன் தேவனாகவும் இருக்கிறார். மறையின் பொருளானவனே, மறையாகவும் இருக்கிறார், மறைக்குள்ள இருக்கக்கூடிய பொருளாகவும் இருக்கிறார். கரையாரும் இடற்றாய். கரைனா நீலகண்டம், அந்த விஷத்தை சாப்பிட்டதுனால அங்க தங்கி இருக்கு. கடவூர்தனுள் வீரட்டத்து எம் இறைவா, அந்த கடவூர்ல இருக்கக்கூடிய இறைவா, என் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அலதே. அன்று ஆளின் நிழல் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் உரிந்து. அன்று ஆளின் நிழல் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் உரிந்து, அது சனகாதி முனிவர்களுக்கு சுவாமி கொடுத்த உபதேசம். சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் உள்ளரானல் இதழி கழிந்த சென்னி சைவ வேடம் தாழ்நிழக்கிற் அழிந்த சிந்தை அந்தநாளர்க்கு அறம்பொருள் இன்பமேடு மொழிந்த வாயன் முக்கநாதி மேயது முதுகுன்று அப்படின்னு ஞானசுந்தர தேவாரம். அழிந்த சிந்தை அந்தநாளர்னர். எல்லாம் படித்ததுனால அவர்களுக்கு நிறைய குழப்பம் தான் பெஞ்சிருச்சு. குருநாதராக வந்து குருநாதர் சிவபெருமான் உணர்த்தலைன்னா நமக்கு எதுவும் புரியாது. அதனாலதான் சாத்திரத்தை ஓதினார்க்கு சத்குருவின் தன்வசன மாத்திரத்தை வாய்த்த வளம் வந்துருமே, ஆத்தகடல் தண்ணீர் குடித்தவருக்கு தாகம் தணிந்திருமோ தென்னீர்மையாய் இதனை செப்பு என்று நிறையா படித்ததுனாலே நமக்கு தெளிவு கிடைக்காது. குருநாதர் வந்து கொடுத்தா தான் தெளிவு கிடைக்கும். அதனால குருநாதராக சிவபெருமான் வந்து அவர்களுக்கு உபதேசம் கொடுக்கிறார். அதை சொல்லுகிறார். அன்று ஆளின் நிழல் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் புரிந்து கொன்றாய். சொன்னது அறம், செய்தது கொலை இல்லையா? சாமி அறம் சொன்னார் மாவட்டத்துக்கு. அடுத்து என்ன செஞ்சிருக்கார்? கொலை. கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு. காலனை கொன்று உயிர் யாருக்கு கொடுத்த? மறையோனுக்கு கொடுத்த. இல்லை, யமனை சம்ஹாரித்து சம்ஹாரம் செய்து அந்த அந்த மார்க்கண்டேயருக்கு உயிரை கொடுத்தார். மார்க்கண்டேயர் மீது யமன் வீசிய பாசத்துல மூணு பிரி, மூணு இழை இருக்குது. அந்த மூணு இழை அப்படிங்கிறது என்னன்னா, பிரகிருதி மாயை, அசுத்த மாயை, சுத்த மாயை என்பதாக மூன்று. சுவாமி கர்ப்பகிரகத்து மீது அவன் பாசத்தை வீசும் பொழுது அதில் இருந்த பிரகிருதி மாயையுடைய இழையும் அசுத்த மாயையினுடைய சுத்த மாயையினுடைய இழையும், சாரி அசுத்த மாயையினுடைய இழையும் எரிந்து சுத்த மாயை தான் கர்ப்பகிரகத்துள்ள போனுச்சான். அது திருக்கடவூர் புராணத்தில் இருக்கு. ஏன்னா அதுதான் நமக்கு உடம்பாக உயிராக காட்டப்பட்டிருக்கு. நிறைவுல சிவத்துக்கிட்ட அந்த மாயை சேராது இல்லையா, அதனால சுத்த மாயை உள்ள போகுது. அதற்கும் சுவாமி வெளியில வந்து அவனை சம்ஹாரம் செய்கிறாருன்னு பார்க்கிறோம். கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு மான் கன்றாரும் கரவா, கையில மான் கன்றை வைத்திருக்கக்கூடிய பெருமானே என்று அழைக்கிறார். கரவான கரத்தை உடையவன். கடவூர் திருவீரட்டத்துள் என் தாதை பெருமான், எங்க அப்பாவுக்கு அப்பா அப்படின்னு அர்த்தம் இல்லையா, சடையனாருக்கும் தலைவராக இருக்கக்கூடியவர். பெருமான் எனக்கு ஆர் துணை நீ அலதே, போராரும் கரியின் உரி போர்த்து பொன்மேனியின் மேல் வாராரும் முளையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே, காராரும் இடற்றாய் கடவூர்தனுள் வீரட்டானத்து ஆரா என்னமுதே எனக்கு ஆர் துணை நீ அலதே. போர் ஆறும் கரி, சண்டை போடுவதற்காக வரக்கூடிய அழித்தலை செய்யக்கூடிய கரி, அது யானை. அதை உரித்து பொன்மேனி மேல் வாராறு முளையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே, அம்பாளை ஒரு பாகத்தில் வைத்துக் கொண்டு மகிழ்ந்திருக்கக்கூடியவன் நீ. காராரும் மிடற்றாய், கார் விஷத்தை குறிக்கிறது, அது மிடரில் இருக்கிறது. சுவாமி மிடரு அப்படிங்கிறது கழுத்தை குறிக்கிறது, அதில் வச்சிருக்கார் நீலகண்டம். கடவூர்தனுள் வீரட்டானத்து ஆரா என்னமுதே, ஆறாவமுதேங்கிறது தான் ஆறா என்னமுதேன்னு பிரித்து பாடுறார் சுவாமி. ஆறாமுதே என் ஐயாரென்னை என்றென்றே நானரற்று நைகின்றேனேன்னார் அப்பர் சுவாமி. ஆறா அமுதுன்னா ஆர்ந்து போகாது, தீந்து, அதாவது திகட்டாதுன்னு அர்த்தம். திகட்டாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அதான் ஆறாமுது. ஆறாவமுதன்னா இப்போ வைணவர்கள் தான் பேர் வச்சுக்கிறாங்க. ஆறாவமுதன்னா அது வைஷ்ணவ பேர் போல இருக்கணும். ஆனால் சாமியை நம்ம ஆறாவமுதன்னு சொல்லி கொண்டு போகிறோம் இல்லையா. ஆறா என்னமுதே எனக்கு ஆர் துணை நீ அலதே மையார் கண்டத்தினாய் மதமா உரி போர்த்தவனே. மையார் கண்டம் என்பது திருநீலகண்டத்தை தான் திரும்பவும் குறிக்கிறது. மத மாவுரி போர்த்தவன் என்பது யானையை உரித்து போர்த்தி கொண்டதை குறிக்கிறது. பொய்யாது என் உயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியாய். அன்றைக்கு உள்ள பூந்திய அன்றிலேருந்து உள்ளதான் இருக்கு, இன்னும் வெளியில போகவே இல்லை சுவாமி நீன்னு சொன்னார். தஞ்சை ராஜராஜேஸ்வரம் திருவிசைப்பால உன் திருவடியன் புகுந்தது போந்தன அல்ல என்ன பாடினார். உள்ள வந்ததுதான் தெரியும், ஆனால் வெளியில அவர் போனதே இல்லை. உள்ளுக்குள்ளே இருக்கார் சுவாமி, எப்பொழுதும் மனசுக்குள்ளே இருக்கார். நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டு அம்பலத்து நிறுத்தனாரை தினைத்தனை போதும் மறந்து உய்வனோ என்று அப்பர் சுவாமி கேட்டாங்க. அதனால யாரு முகமலாம் கண்ணீர் மல்க முன்பணிந்து ஏத்தும் தொண்டர் அகமலால் கோயிலல்ல இணையாரனார்க்கேனார். அதனால மனசுக்குள்ளே இருக்கிறார் எப்பொழுதுமே, வெளியில போக மாட்டார் சுவாமி. அப்போ பொய்யாது என் உயிருக்குள் உயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியாய் கையார் ஆடரவா. கையில ஆடரவு, ஆடரவுன்னா பாம்பு, பாம்பு அப்படி இப்படி ஆடிக்கொண்டே இருக்கு இல்லையா, அதனால ஆடரவு கையில வைத்திருக்கிறார். மடித்தாடு மடிமைக்க நன்றியே நீ வாழும் நாளில் கடுத்தாடும் கரதலத்தில் தமரகம் நெறியகலும் கரிய பாம்பும் பிடித்தாடும் புலியூர் சிற்றம்பல வாழும் நாளில் தடுத்தா தருமனார் தமரதக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடும் கரதலத்தில் தமரகமும் எரியகலும் கரிய பாம்பும் பிடித்தாடும் புலியூர் சிற்றம்பலத்தும் பெருமானை பெற்றாம் என்றனர். கரிய பாம்பு சுவாமி கையில பிடித்திருக்கிறார் என்கின்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். சிதம்பரத்தில் நடராஜா புறப்பாடாகி வெளில தேருக்கு வரும்போது பார்த்தோன்னா கையில் இங்கேருந்து ஒரு பாம்பு பிடி ஓடி இருக்கிறத பார்க்குறோம் நாம இல்லையா, அதான் சொல்லுகிறார். அப்போ கையாரடரவா கடவூர்தனுள் வீரட்டத்து எம் ஐயா, எம் ஐயா, ஐயானா தலைவன் அர்த்தம் இல்லையா. எம் ஐயா என்ன முதே எனக்கு ஆர்த்துணை நீ அல்லதே மண்ணீர் தீ வெளிக்கால் பருபூதங்கள் ஆகி மற்றும் பெண்ணோடானலியாய் பிறவா உருவானவனே கண்ணாருள்மணியே கடவூர்தனுள் வீரட்டத்தம் அண்ணா என்னமுதே எனக்கார் துணை நீயலதே. மண்ணீர் தீ வெளி கால், மண்ணிலிருந்து மண்ணு நீர் தீ வெளி கால் இப்படி சொல்லக்கூடிய 5 பூதங்கள், அதோடு கூட பெண் ஆண் அலி, இது மூணுமாக சுவாமி தான் இருக்கார் இல்லையா. அவன் அவள் அது எனும் மூவினமியின் உலகம் தோற்றிய துதிய ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர் என்று சொல்லுகின்றோம். ஒருவனோடு ஒருத்தி ஒன்றாகின்னு சுத்தியார். அதனால மூணாகவும் சுவாமி தான் இருக்கிறார். உயிர் ஆன்மாக்கள்ல உள்ளபடியே ஆண் பெண் பேதம் உண்டா?
ஆன்மாக்கள்ல கிடையாது. ஆன்மாக்கள்ல பேதம் கிடையாது. ஆனால் ஆண் பெண் உண்டாக்கி வச்சது யாரு? உடம்புல சுவாமி தான் பேதப்படுத்துற. அதனால பெண்ணோடு ஆனலியாய் பிறவா உரு ஆனவனே. அதென்ன பிறவா உரு ஆனவன்? பிறக்காமலே உருவம் எடுத்திருக்கார். அப்போ அவருடைய உருவம் என்ன? அருள் திருமேனி. வெரி குட், அருள் திருமேனி. அதனாலதான் வித்தக யோக சித்தர் வேண்டுரு கொள்ளுமா போல வித்த இறைவனும் உருகொள்வான் என்று பிப்பியார் சொல்லுகிறது. அதனால வித்தக யோக சித்தர் போல வேண்டரு கொண்டால் அவர்களுள் ஒருவனாவான்னு தடை வரும். அடுத்தது அவர்கள் யோக சித்தர்கள் கூட பெருமானுடைய கருணையினால தான் பெறுகிறார்கள் என்று தடைவிடையோடு அது அழகாக சாமிப்பார். சாமியோட உருவம் என்பது சாங்க அங்க உபாங்கம்னு சொல்லக்கூடிய எல்லாமே என்னதுதான்? அருள் தான். அதான் காட்டுகிறார். உருகானவனே கண்ணார் உள்மணியே, கண்ணே கண்ணாடு மணியை பாவாய் மணிப்பாவாய் பார் அப்பர் சாமி. கண்ணுக்கு உள்ள கண்ணா இல்ல, கண்ணுக்குள்ள இருக்கல லென்ஸு, அந்த லென்ஸா இருக்கார் சாமினார். கண்மணி அப்பயே பாட்டார் பாருங்க, கண்மணி அன்போடு, அது இங்கே பாடிருக்கார் பாருங்க சுந்தரர். கண்ணார் உள்மணியே கடவூர்தனுள் வீரட்டத்து எம் அண்ணா. அண்ணன்னா அண்ணல், பெரியவன் அர்த்தம். அண்ணானா பெரியவா, பெரியவர்னு அர்த்தம். அதனாலதான் அண்ணான்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா வரையலா சித்தங்க வரையலா அப்படின்னு கூப்பிடுறாங்களே பிராமண பெரியவருங்கிற அர்த்தத்தில், என்னோட பெரியவங்கிற அர்த்தத்தில் கூப்பிடுறாங்க. இந்த இடத்துல அண்ணன்னா உடன் பிறந்தவன்கிற அர்த்தம் மட்டும் வராது. அண்ணா என்னார் எருக்கத்தம்புலியர் உரைகின்ற அண்ணா எனவல்லாருக்கு அடையா வினைதானேனர். அண்ணாங்கிறது பெரியவன் என்கின்ற தன்மையில வருகிறது. எல்லாரையும் பார்த்து அண்ணான்னு தான் கூப்பிடுறோம். அண்ணா இங்கே வாங்கண்ணா அப்படின்னு கூப்பிடுறோம். டீ கடைக்காரன் அண்ணா, கண்டக்டரை பார்த்து அண்ணா அப்படிங்கிறோம். எல்லாருக்குமே அண்ணான்னு வச்சுட்டோம் இல்லையா? மாதிரி அண்ணா என்ன மூதே எனக்கு ஆர்துணை நீ அலதே எரியார் பூரி சடை மேல் இளநாகம் அணிந்தவனே நரியாரும் சுடலை நகுவன் தலை கொண்டவனே கரியார் ஈருரியாய் கடவூர்தனுள் வீரட்டத்தம் அரியா என்னமுதே எனக்கார் துணை நீயலதே. எரியார் புன்சடை மேல் இளநாகம் அணிந்தவன். சாமியோட சடை சிவந்திருக்கு, அதனால எரியார் சடைன்னு. அதனால ஜுவாலகேசம்னு சொல்லுவாங்க. ஜுவாலாகேசம் அப்படின்னு தியான ஸ்லோகங்கள்ல தெய்வங்களுடைய கேசத்தை வர்ணிக்கும் பொழுது ஜுவாலை போல இருக்கு. மாரியம்மனுக்கு தியான ஸ்லோகத்திலே அப்படிதான் காட்டப்படும். அம்பாளுக்கு எப்படி காட்டப்படுது? அம்பாளை சுற்றி தலைக்கு முன்னாடி இப்படி இப்படி வரைஞ்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ நெருப்பு போல கேசம் உடையவள்னு அர்த்தம், அதுக்கு அர்த்தம். அதனால அப்போ இங்கே சுவாமிக்கு அது போல ஜுவாலா கேசமாக இருக்கிறது. நெருப்பு எரியாரும் புன்சடை மேல் இளநாகம் அணிந்தவன் இல்லையா? நரியாரும் சுடலைனா நரி சுத்தி கொண்டிருக்கக்கூடிய நரிதிரி சுடலை தன்னில்னார். நரிதிரி சுடலை தன்னில் நடமலால் நவிற்றல் இல்லைன்னார் அப்பர் சாமி. சாமி எங்கே ஆடுவதை தவிர்த்து வேற எங்கேயும் ஆட மாட்டார். சுடலையில் ஆடுறதை தவிர்த்து வேற எங்கேயும் ஆட மாட்டார். அந்த சுடலையில் நரிதிரி சுடலைன்னார். நரிதிரி சுடலை தன்னில் நடமலால் நவிற்றல் இல்லைன்னார். அம்மையார் கூட நரியோட குண்டில் ஓமக்குழி சோற்றை வாங்கி குறுநரி சின்ன அதனை முன்னே கண்டிலம் என்று கையடித்து ஒக்களித்து ஓலமிட்டு அப்படின்னு பேய் ஓடுவதாக அம்மா காட்டுறாங்க இல்லையா? நரி நரி ஆறும் சுடலை நகு வெண்தலை கொண்டவனே. கரியார் ஈருரியாய். கரியார் ஈருரினை யானை உரித்தவர்னு அர்த்தம். கடவூர்தனுள் வீரட்டத்து எம் அரியாய் என்ன மூதே. அதனா அரியாய். அரினா என்ன?
அரியன்
அரினா சிங்கம். நேற்று தான் படித்தோம் இல்லையா? அரினா சிங்கம். அரினா என்ன சொல்ல வந்தீங்க?
சிங்கம்னு.
சிங்கம் சொல்லிட்டீங்களா சார்? அதனால அரிமா சங்கம். அரிமானா சிங்கம். சிங்கம்ங்கிறதுக்கு லயன்ஸ் கிளப் அப்படிங்கிறதுக்கு தமிழில் அரிமான்னு வச்சிருக்கிறாங்க. ஹரி அப்படின்னா திருமாலையும் குறிக்குது. இந்த இடத்துல அரியாய் இங்கு பொழுது சவாமோவ சிங்கமே என்னார் அப்பர் சாமி. சமுத்திரத்து நஞ்சை உண்டு சாவாமோவா சிங்கமே அப்படின்னு பாடுறார். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன்ல சுவாமியே சிங்கம் போல இருக்கிறார்.
நகு வெண்தலை வெண்தலை.
நகுவன் சிலைன்னா அதான் அந்த காலைல பார்த்தோமே நகுதலை, மண்டவோடு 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 வச்சிருக்கார் சாமி. சரசில் அணிஞ்சிருக்கார். அரியா என்னமுதே எனக்காறு துணை நீயலதே வேறா உன்னடியேன் விளங்கும் குழை காதுடையாய் தேரேன் உன்னையல்லால் சிவனே என் செழுஞ்சுடரே காரார் வெண்மறுப்பா கடவூர்தனுள் சீரட்டத்துள் ஆரார் செஞ்சடையாய் எனக்கார் துணை நீயலதே. வேறா உன் அடியேன். இந்த இடத்துல வேறாங்கிறதுக்கு தருமையாதன உரை வேறு என்பது ஒரு ஊரோட பேராமா. அதனால வேறா, வேறை சேர்ந்தவன் வேறு, வேறன், அதனால வேறான்னு அழைக்கிறார். வேறு அப்படிங்கிறது ஒரு ஊர், வைப்பத்தெல்லாம் சொல்றாங்க. உன் அடியேன் விளங்கும் குழை காதுடையாய். நான் உன்னுடைய அடியேன் விளங்கும் குழை காதுடையாய். ஒரு பாகத்துல குழை அணிந்திருக்க, ஒரு பாகத்துல தோடு அணிந்திருக்கிறாய். தேரேன் உன்னை அல்லால் சிவனே என் செழுஞ்சுடரே.
உன்னை தவிர்த்து வேற எதுவும் நான் தேற மாட்டேன் என்று சொல்லுகிறார். காரார் வெண்மறுப்பா, காரைனா அணிகலன்னு அர்த்தம். வெண்மறுப்புன்னா பன்றி கொம்பை, மறுப்புன்னா கொம்பு, அந்த பல்லு, மறுப்புனா பல்லு, பன்னியுடைய கொம்பு தந்தம்ங்கிறது தானே இங்கே கொம்பா நீட்டிகிட்டு இருக்கு, அதை உடச்சி டாலராக கோத்து கட்டியிருக்கார். அதனால காரை என்பது அணிகலன். பெரியாழ்வார் ஒரு பாட்டு பாடுவார், காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கோவை செவ்வாய் திருத்தும் குலுங்கும் அப்படின்னு பாடுவார். காரை பூணும் பொண்ணு என்ன பண்றா, திருமாலை லவ் பண்றா ஒரு பொண்ணு. அது பார்த்தாலும் விரும்பிக்கிட்டே இருக்கிறதுனால இப்போ லவ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ கண்ணாடி பார்த்துப்பாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, நல்லா மேக்கப்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டே இருப்பாங்க இல்லையா? அது போல் அந்த பொண்ணு திருமாலை விரும்புறதுனால அவள் என்ன பண்ணுவாளாம், காரை போகணும் கண்ணாடி காணும், எப்பொழுதும் கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருப்பாளாம். அப்பப்போ காரை போகணும் நல்லா வளையல் அணிந்து கொள்வது, தன் கோவை செவ்வாய் திருத்தும் அப்படிங்கிறார். லிப்ஸ்டிக் நல்லா அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் செய்கிறா அந்த பொண்ணுன்னு. நம்ம காரை என்றால் அணிகலன்னு தெரிகிறது தமிழில். காரார் வெண் மறுப்பா கடவூர் திருவீரட்டத்துள் ஆரார் செஞ்சடையாய், கங்கையை சடையிலே வைத்திருக்கக்கூடிய பெருமானே உன்னை தவிர்த்து எனக்கு யார் துணை, ஆரா எனக்கு ஆர் துணை நீ அலதேன்னார். அயனோடு அன்று அறியும் அடியும் முடிகாண்பு அறிய பயனே எம் பரனே பரமாய பரஞ்சுடரே கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துளையனே என் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அலதே. இந்த பதிகத்தெல்லாம் எதுக்கு பாடுறோம், படிக்கிறோம்? நாளை பின்னாடி நீங்கள் திருக்கடையூர் போனீங்கன்னா இங்கே நின்று இது மாதிரி பாடணும். அங்கே நின்று சாமி சன்னதியில் நின்று பாடுவீங்களா? போய் நின்று பாடு, வழிபாடு செய்யணும். அதுக்காக தான் இதெல்லாம் பதிகத்தை உட்காந்து இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு படிக்கிறதுக்கு காரணம் என்ன? இங்கேயே உட்காந்து பொழுது போய்கிட்டு போகிறதாவா? சுவாமி சன்னதியில் சென்று அந்த பாடணும். அதனால் நமக்கு தான் பெரிய இசை கச்சேரி வைக்கிற மாதிரி அங்கே நின்று போய் கத்திட்டு இருக்கக்கூடாது. அடுத்தவங்களை டிஸ்டர்ப் இல்லாமல் பாடணும். அது ஒரு முக்கியமான விஷயம். திருக்கடையூர் கோயிலை போய் கூட்டமாக வேற இருக்கும். ஓகே, முகூர்த்த நாளெல்லாம் போகக்கூடாது அந்த கோயிலுக்கு, இல்லையா? எல்லா நாளும் அங்கே கூட்டமாக தான் இருக்கும். அதனால் பாடினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
நல்லா பண்ணா எதுவுமே சொல்ல மாட்டாங்க கோயில்.
அதெல்லாம்
எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு சில கோயில்ல தான் இடம் விட மாட்டாங்க. மத்தவங்க
திருக்கடையூர்ல நம்ம தருமையாக எதுன கோயில், அது எப்படி என்ன சொல்ல போகிறாங்க வழிபாட்டுக்கு? அதனால் அயனோடு அன்று அறியும் அடியும் முடிகாண்பு அரிய வயனே. பயன், பயன்கிறது நம்மளுடைய யூசேஜ், நமக்கு பயனாக இருக்கக்கூடியவன் அர்த்தம். திருமாலும் பிரம்மாவும் ஒரு ஆள் தேடும் பொழுது கிடைக்காதவர். பரணே பரமாய பரஞ்சுடரேன்னர். பரன்னா மேலானவன், பரமாய பரஞ்சுடர் மேலுக்கு மேலான சோதியாக இருக்கிறவன். கயமாறும் சடையாய். கயம் அப்படின்னா மீன், அப்படி இல்லைன்னாக்க குளம் அப்படின்னு அர்த்தம். நீர்நிலையை வச்சிருக்கார் சடையிலனாலும் சரிதான், மீன் இருக்குன்னா கங்கையில மீன் இருக்குன்னு சொன்னாலும் சரிதான். கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் ஐயனே. இது ஐயனே என்பது அயனேன்னு ஆயிருக்கு இந்த இடத்துல. ஐயனேங்கிறது ஐயனேன. ஐயனே என்ன அமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்லதே.
காராரும் பொழில் சூழ்கடவூர் திருவீரட்டத்துள் ஏறாரும் இறையை துணையா எழில் நாவலர் கோன். துணை நீ அல்லதே என்று ஒரு பாடலார்ல எல்லா பதிகத்திலையும். அதனால ஏறாரும் இறையை அழகு புரிஞ்சி இறைவனை துணையாக சொல்லி எழில் நாவல் ஆரூரன் நாவலூர் கோன் என்று சொல்லக்கூடிய பெருமானார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காராரும் பொழில் சூழ் கடவூர் திரு வீரட்டத்துள். அந்த காராரும் பொழில்னா கருப்பு நிறத்துல நிழல் பொருந்திய சோலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய திருக்கடவூர். திருக்கடவூர் ஊர்ல இருக்கக்கூடிய சுவாமியை திருநாவலூர் பெருமானாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் உரைத்த தமிழ், அடியான் அடித்தொண்டன், அடியார்களுக்கு அடித்தொண்டராக இருக்கக்கூடியவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாரோர் எத்த வல்லார் பரலோகத்திருப்பாரே என்று இந்த பதிகத்தை யார் பாடுகிறார்களோ அவர்கள் என்ன பண்ணுவாங்களா, பரலோகத்தில் இருப்பார்கள் என்று சொல்லி பாடுகிறார். பரலோகம் என்பது முத்தி உலகம், வீட்டு உலகம் என்று பொருள்.